அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 3.3.2024 ஞாயிற்றுக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் பெறுவதற்கு தகுதியான ஒரு வேலையை செய்து முடித்தீர்கள் நல்லபடியாக. ஆனால் புகழ்தான் இன்னும் வந்தபாடு இல்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா சோதனைகள் வருகின்றன. அதை உங்களால் சமாளிக்க முடியும் என்று சொன்னாலும் கூடுதல் சக்தி செலவாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நடப்பதெல்லாம் நல்லதாக நடக்கும் நாள். உங்கள் புதிய முயற்சி ஒன்று இன்று வெற்றி கொடி நாட்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் உறவுகளை நீங்கள் மேம்படுத்த வேண்டிய நாள். ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு சிறு விரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்பினை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கிறது. இதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு இன்று உங்களுடையது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நன்மைகள் கிடைக்கும் நாள். நண்பர்களால் நல்லது நடக்கும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகளில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. கூலி கொடுத்து சூனியம் வைத்து கொண்டார் போல் இன்று ஒரு சில நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றியை கொடுக்கும். ஒரு கஷ்டமான காரியம் கூட நல்லதொரு வெற்றியை கொடுக்கிறது.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் கண்டுகொள்வார் யாருமின்றி நீங்கள் இருக்கப் போவதாக காட்டுகிறது. ஒரு சில இடங்களில் புறக்கணிக்கப்படுவதற்கும் வாய்ப்பு ஏற்படலாம். கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மதிப்பு உயரும் நாள். ஒரு சிலரால் உங்கள் மதிப்பை உயர்த்தும் நாளாகவும் காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நெடுநாள் ஆசை நிறைவேறும் நாள். நீங்கள் பல நாட்களாக கனவு கண்டு கொண்டிருந்த ஒரு விஷயம், ஒரு பொருள் இன்று உங்கள் கைவசமாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் மிகவும் விரும்பிய ஒன்றை, வேண்டிய ஒன்றை இன்றைய தினம் பத்திரமாக பாதுகாத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் கைவிட்டு போவதற்கு சில வாய்ப்புகள் ஏற்படுகிறது. கவனம் இருந்தால் நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். இமாலய முயற்சி இன்று உங்கள் முயற்சி. அந்த முயற்சி இன்று வெற்றியை தருகிறது. ஒப்பற்ற நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருங்கியவர்கள், உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் இன்று உங்களை பார்த்து கடிந்து ஒரு சில வார்த்தையை கேட்பார்கள். அது என்னவென்று சொன்னால், ஏன் இந்த வேலையை செய்தாய், வீணாக ஏன் செய்தாய் என்று கேட்பார்கள். அத்தகைய நாளாக இந்த நாள் இருப்பதால் கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது வாக்கால் இன்று சில நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களது வாக்கால் ஒரு சண்டையை தீர்த்து வைப்பீர்கள். வாக்கால் இன்று உங்களுக்கு நன்மை மற்றும் லட்சிய வெற்றி.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீரென்று ஒரு பண நெருக்கடி ஏற்படுகிறது. அந்த நெருக்கடியை எப்படி தீர்த்து வைப்பது என்று சற்று சங்கடமும் அலைச்சலும் உங்களுக்கு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், மதிப்பு உயரும் நாள். பதவியை நீங்கள் தேடி போகாவிட்டாலும் பதவி உங்களை தேடி வரும் நாளாக காட்டுகிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைப்பது சற்று கஷ்டம் என்று காட்டுகிறது. அங்கீகாரம் கிடைத்தால்தானே அடுத்த முன்னேற்றத்திற்கு உங்களால் ஏதாவது வேலை செய்ய முடியும். எனவே அங்கீகாரம் பெற சற்று துடிப்புடன் செயலாற்றுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகமாக காட்டுகிறது. தேவையற்ற வீண் செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செய்யும் செலவு நல்ல செலவு. இந்த நல்ல செலவால் உங்களுக்கு கிடைக்க இருப்பது நல்ல பெயர். மொத்தத்தில் இந்த நாள் புகழ் தரும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரும்பாடுபட்டு ஒரு வேலை செய்தீர்கள். அந்த வேலையின் பலன் நல்லபடியாக இருக்கும் என்று எதிர்பார்த்து நம்பிக்கையோடு இருப்பீர்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பினீர்களோ அந்த நம்பிக்கை இன்று நடைபெறுவது சற்று கஷ்டம். கூடுதல் உழைப்பு, கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம், நியாயமாக வரவேண்டிய லாபம் வரவு இன்று உடனடியாக வருவதாக காட்டவில்லை. போதுமான முயற்சி நீங்கள் எடுக்கவில்லை என்று சொன்னால் வருவதே கேள்விக்குறி. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த செயல் இன்று வெற்றியை கொடுக்கும். அந்த செயலால் நீங்கள் அடைய இருக்கும் லாபம் மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் நல்லது செய்தாலும், என்னதான் நல்லதாக செய்தாலும் உங்களது திறமை இன்று சரிவர கண்டுகொள்ளப்படவில்லை. சற்று எச்சரிக்கை, கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் ஓங்கும் நாள். இன்றைய தினம் ஒரு உயர்ந்த இடத்தை நீங்கள் அலங்கரிக்க ஒரு வாய்ப்பு ஏற்படலாம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.